வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கேன்னா city cars udumalpet அங்கே தான் கூட்டு வந்திருக்கேன். அதாவது சிட்டி கார்ஸ்னால எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஊர்ல லோ பட்ஜெட்ல கொடுக்கறது இவங்க ஒருத்தங்க மட்டும் தான். இன்னைக்கு என்ன மாதிரி ஆஃபர் பார்த்துட்டீங்கன்னா year end offer, new year ஆஃபர்னு சொல்லிட்டு இருக்கிற வண்டியெல்லாம் பயங்கரமான லோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன லோ பட்ஜெட்ல தர போறாங்க, என்னென்ன வண்டி வச்சிருக்காங்க, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அதான் நாற்பது ரூபா எஃபெக்ட் எல்லாம் உங்களுக்கு வீடியோஸா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உடுமல்பேட்டையிலே வந்து லோ மாடல் நான் தான் விற்கிறேனுங்க.
ஓகேங்க.
அது எல்லா ஆஃபீஸ்லையும் கேட்டீங்கனாலும் என்னை சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த உடுமல்பேட்டையில் லோ மாடல் நான் தான் விற்கிறேங்க ஜி. அதனால அதை விட ஆஃபர் லோ மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாத கடைசி நம்ம சேனல் வரனால இன்னும் கம்மியாக தரேங்க ஜி. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மாருதிக்காரதை ஓட்டி பழகிட்டுங்க.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் கார்.
ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டி பழகிட்டுங்க. அது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டி பழகிட்டு வந்து கொண்டு வந்து லேட்டஸ்ட் என்கிட்ட வாங்கிட்டு போனால் தான் எனக்கு ஆசை.
சொல்லுங்க.
இது டாடா சஃபாரிங்க.
டாடா சஃபாரி.
ஆமாங்க, வண்டி நல்லா வந்து ஃபோர் not seven இன்ஜினுங்க ஜி.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி இன்ஜின் அருமை. இது அதே மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கு வண்டி.
பெரிய வண்டி இல்லைங்களா?
பெரிய வண்டிங்க, நல்லா ஒரு பத்து பேர் போகலாங்க.
ஓகேங்க. இது என்ன மாடலுங்க?
ரொம்ப இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
என்ன? ஓகே, ரெண்டாயிரத்தி ஆறு. ஓனருங்க?
ஆறு மாடல். இது வந்து மூணுங்க ஜி, மூணு மாடல்.
மூணு ஓனர் ஆயிடுச்சு. ஓகேங்க.
இல்லை, நல்லா நீட்டாக இருக்குங்க ஜி. டயரு, பேட்ரி புது பேட்ரிங்க.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுனா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சுங்க ஜி, இப்போ தான் முடியுது.
ஓகேங்க. நம்ம எடுக்கிறவங்களுக்கு நம்ம பண்ணி தரலாங்களா?
ஆ, பண்ணி தரேங்க ஜி. இந்த வண்டி வந்து எந்த வேலையும் இல்லைங்க ஜி, நல்லா தெளிவாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஓகேங்க. ஒரு பெரிய வண்டி வேணுங்கிறவங்க எடுத்தா எந்த ஒரு வேலையுமே செய்யாம நீட்டாக வண்டியோட இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆமாம், எடுத்துக்கலாம். ஆமாங்க, ஆ பார்க்கலாங்க.
இது ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு.
ஆ, எல்லாம் கரண்ட் இருக்குங்க.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குங்களா?
ஏசி வந்து கொஞ்சம் கேஸ் ஃபுல் பண்ணணும்.
ஏசி மட்டும் கேஸ். இந்த வண்டியெல்லாம் வெளிய மார்க்கெட்ல எவ்வளோ போகுது? ரெண்டாயிரத்தி ஆறு டாடா சஃபாரி.
இது ஆமாங்க சஃபாரி.
ம்
இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி விற்கிறாங்க ஜி.
ரெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க, நான் நம்ம சேனல்லேருந்து வரனால வருஷம் மாத கடைசினால நான் ஒன்று அறுபத்தஞ்சு கொடுக்குறேங்க ஜி.
ஓகேங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
ஆமாங்க,
இவ்வளோ பெரிய வண்டியை அவ்வளோ ரேட்டுக்கே கொடுத்துடலாம்.
ஒன்று அறுபத்தஞ்சு கொடுக்குறேங்க.
சூப்பருங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் போட முடியுங்களா?
ஃபைனான்ஸ் வந்து நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து போட்டுக்கலாங்க ஜி.
லோக்கலில் மட்டும் போட முடியும். எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஓடலாங்க.
எண்பது ரூபா வரைக்கும் போட்டுக்கலாம். நம்ம அடுத்த வண்டி பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஹோண்டா சிட்டி வண்டி, ஹோண்டா சிட்டி வண்டி இன்ஜின் அருமையாக இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி நாலு சிட்டி. ஓகேங்க. ம்
வண்டி சூப்பராக இருக்குது. உள்ள டோர் திறந்தா லைட் ஏரியா அந்த மாதிரி வண்டிங்க.
ஓகேங்க.
பூரா பக்கா உள்ள இன்டீரியர் பூராமே நல்லா நீட்டாக இருக்குச்சு. டயரு அலாய் வீலு, அலாய் வீலோடு இருக்குது.
டயர் கண்டிஷன்லாம் ஜி?
ஆமாங்க, அலாய் வீலு பவர் ஸ்டேரிங்கோடு இருக்குது.
ஓகே, இன்டீரியர் பார்த்துலாங்களா? இது power steering, power window, A C.
ஆ பார்க்கலாம். ஆமாங்க ஜி.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குமா ஜி?
ஏன்னா ஏசி எல்லாமே ஒர்க்கிங் ஜி. வண்டி நல்லா ஏசிலாம் ஒர்க்கிங் இருக்குது. Power steering, A C, central lock எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி
இந்த வண்டியெல்லாம் நம்ம என்ன ரேட்டுக்கு பண்ணி தரலாங்க? இது லோ பட்ஜெட்லேயே பண்ணி தரலாம்.
ஜி. எல்லா பேரும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி இந்த வண்டியை.
ஹோண்டா சிட்டி மார்க்கெட் இருக்குது உண்மையுமே.
ஆமாங்க, ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ
இந்த வண்டி வந்து இன்ஜின் அருமையாக இருக்குது, பேட்டரி சூப்பராக இருக்குங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ஒன்றரை லட்சம், ஒன்னே கால் லட்சம், ஒன்று முப்பதுல விற்கிறாங்க.
ம்
நான் வந்து வெறும் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஹோண்டா சிட்டி கொடுத்துடலாம்.
எண்பத்தாயிரம். ஆமாங்க.
இது ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி இன்சூரன்ஸ்ல லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி கரண்ட் ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் இருக்குதுங்க.
எஃப்சி கரண்ட்ல தான் இருக்கு. பரவாயில்ல, பழைய வண்டினால எஃப்சி எல்லாமே எல்லா வண்டியும் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம், எஃப்சி இருக்குது. ஆமாங்க. ஆ பார்க்கலாம் ஜி. ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நம்பருங்க.
ஓகேங்க.
எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது.
என்ன வண்டி சொல்லுங்க?
இண்டிகா, டாடா இண்டிகோ, இண்டிகோங்க.
இண்டிகோ. ஓகேங்க.
வண்டி டிக்கு உள்ள வண்டிங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்கு. லோக்கல் நம்பருங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க.
ஓகே ஜி. டயர் கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்குது இல்லைங்களா?
வண்டி நல்லா தெளி எல்லாமே நல்லா இருக்குங்க. தெளிவாக இருக்குது.
இது வந்து பவர் ஸ்டேரிங் பவர் ஒரு டைப் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்களா?
ஏசி ஒர்க்கிங்க. எனக்கு கேஸ் மட்டும் ஃபுல் பண்ணுங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா தெளிவான வண்டிங்க ஜி.
மற்றபடி இன்ஜின் கண்டிஷனும் நல்லா தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ எல்லாமே நல்லா இருக்குது.
லோ பட்ஜெட் கேட்டகரியில் தான் வருது இல்லைங்களா?
ஆமாங்க ஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி கரண்ட்டு.
ஓகேங்க.
ஆமாங்க. வண்டி எல்லாமே நல்லா இருக்குங்க ஜி.
வண்டியில் கண்ணாடியில் ஒரு கிராக் இருக்கு இல்லைங்களா?
ஆ இந்த கண்ணாடி மட்டும் தான். இது வந்து இந்த வண்டி ரெண்டாயிரத்தி நாலுங்க, நாலு லாஸ்ட் அஞ்சு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஓகேங்க. எஃப்சி லைவ்ல இப்போ எஃப்சி எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குதுங்க. ஆமாம், லைனில் இருக்குது.
ஓகேங்க. ம் ஓகேங்க.
வண்டி நல்லா இருக்குங்க ஜி. லோக்கல் நம்பரு, பொள்ளாச்சி அட்ரஸில் இருக்குது.
டீசல் வண்டி.
டீசல் வண்டிங்க.
ஓகேங்க.
மைலேஜ் எல்லாம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. வண்டி நீட்டாக இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க.
நான் வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேன்.
ஐம்பதாயிரம் கொடுத்துடலாம்.
இருபதாயிரம் கம்மிங்க. இப்போ இந்த லோ மாடல் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா என்னங்க ஜி, ஸோ என்ன வேணால் சொல்கிறேன்னா அதுலேருந்து இருபது இருபது கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சூப்பர். ம் பரவாயில்லைங்க. ஆமாம், நிஜமாவே ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் எல்லாமே உண்மையிலுமே கம்மியாக தான் இருக்குது.
எல்லாம் அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க மாருதி கார். ஆமாம், நாற்பது ரூபா. இது மாருதி கார் எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஐம்பது ரூபா. இது எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஐம்பது ரூபா.
ம் ம் நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
இந்த ஆ பார்க்கலாங்க ஜி.
சொல்லுங்க.
ஜி இது ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, ரெண்டு மாடல் ஆல்டோங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆல்டோ. ஓகேங்க. ம் ஒரு டேங்க் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
டேங்க் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ஆமாங்க, எஃப்சி கரண்ட்டுங்க.
சூப்பருங்க. ஓகேங்க.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க.
வண்டிக்கு டேங்க் என்டாஸ்மெண்ட்டு எல்லாம் இருக்குது. ஊட்டி நம்பரு எல்லாமே நல்லா இருக்குது.
டயர் எல்லாமே நல்லா தான் இருக்கு இல்லைங்களா? வண்டி இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுனா எடுத்து ஏதாச்சும் வேலை செய்கிற மாதிரிலாம் வருங்களா ஜி?
வேலை ஒன்றும் இல்லைங்க ஜி, அப்படியே எடுத்து ஓட்டலாம் அவங்க.
அப்படியே நீட்டாக எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க
ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்குலாம் நீட்டாக இருக்கும் வண்டி இல்லைங்களா? இல்லை வச்சு ஓட்டுறதுக்கும் நல்லா தான் இருக்கும்.
ஆமாங்க, நல்லா இருக்கு.
ஆ இன்டீரியர் எப்படி பார்த்தலாம்? பவர் ஸ்டேரிங் வருங்களா?
பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இருக்குதுங்க.
ஓகேங்க.
ஏசி இருக்குது.
சீட் கவர்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
வண்டி பேசியில் ஒர்க்கிங் ஆகும் ஜி? இருக்கு.
ஆ ஒர்க்கிங் ஜி, ஏசி ஒர்க்.
ஓகேங்க. இப்போ மற்றபடி எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது, வண்டியை கேரண்டியாக இருந்தாலும் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓகேங்க. இன்ஜின் பே பார்க்கலாங்களா வண்டி?
எல்லாம் நீட்டாக இருந்துச்சு. கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, பேட்ரி நல்லா புது பேட்ரிங்க.
ஓகேங்க.
தெளிவாக இருக்குது வண்டி, எந்த குறையும்.
இப்போ இந்த ஆல்டோ இந்த eight hundred சைட்லாம் போகிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு ஓட்டி பழகிறதுக்கு இல்லை ஒரு சின்ன ஃபேமிலி அந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
ஆமாங்க,
அவங்க எடுக்கும்போது ஏதாச்சும் வேலை செய்ய வேண்டாம், எடுத்து நம்ம அப்படியே ஓட்டணும் தான் நினைப்பாங்க. அந்த கேரண்டி நம்ம தரலாங்களா?
அதெல்லாம் ஜாமுன்னு தரலாங்க ஜி. வண்டி தெளிவான வண்டி, நல்லா ஓட்டிக்கலாம்.
நம்ம எடுத்தா நீட்டாக வச்சு ஓட்டிக்கலாம். சூப்பர் சூப்பருங்க. இப்போ இது ரெண்டாயிரத்தி ரெண்டு.
கேஸும் இருக்குது, பெட்ரோல் இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க.
ஓகேங்க.
எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் இப்போ முடியுதுங்க.
ஓகே, ஏசி கரண்ட்ல இருக்கு. ஓகேங்க.
கேஸ் என்டாஸ்மெண்ட்டு, பெட்ரோலுங்க.
Super super.
வண்டி நல்லா இருக்குது. Power steering, AC எல்லாமே இருக்குங்க.
Power steering power விண்டோட சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இப்போ எல்லா வசதியுமே இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலியெல்லாம் நீட்டாக வச்சு ஓட்டிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஓட்டி பழக பிடிக்க எல்லாம் சரி. இதை மறுபடியும் என்கிட்ட வாங்கிட்டு போனாலுங்க, மறுபடியும் ஏதாவது லேட்டஸ்ட் வேணாலும் என்கிட்ட கொண்டு வர சொல்லுங்க, எக்ஸ்சேஞ்ச் ஓட்டி தரேன்
ம் சூப்பர். ரெண்டாயிரத்தி ரெண்டு எஃப்சி எல்லாம் கரண்ட். இந்த வண்டி என்ன ரேட்டுக்கு நம்ம வெளியே கொடுத்துட்டு இருக்காங்க? நம்ம வேணா பண்ணலாங்க.
ஜி. இது ஒன்னே கால் ரூபா, ஒன்று இருபதுக்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஓகேங்க.
ஆமாங்க, ஒன்று பதினஞ்சுக்கு மேலே தான் விற்கிறாங்க.
சூப்பருங்க.
நம்ம சேனல்லேருந்து வரனாலைங்க தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஜி.
ம் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம் கையில்.
தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஆமாங்க.
சூப்பர். இந்த வண்டிக்கு இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
இதுக்கு ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபா ஓடலாங்க ஜி.
ஐம்பது ரூபா. இது லோக்கல் மட்டும் தான் கிடைக்குமா, வெளியில கிடைக்குங்களா?
ஐம்பது ரூபா லோக்கல் தாங்க ஜி.
லோக்கலில் மட்டும் தான் கிடைக்கும். ஐம்பது ரூபா கட்டினா போதும், மிச்சம் நாற்பது ரூபா.
ஆமாங்க.
அடுத்த வண்டி பார்த்தலாங்களா?
இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு.
ஆறு மாடலு, மூணு மூணு ஓனருங்க வண்டி.
ஓகேங்க. மூணு கண்டிஷனில்
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்கு G. V X I petrol Swift.
Swift V X I.
ஆமாங்க, வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க ஜி.
ஓகேங்க. ம் வண்டி வந்து பியூர் பெட்ரோல் தான் இருக்குது இல்லைங்களா?
பியூர் பெட்ரோல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லெவல் இருக்குங்களா அந்த வண்டிக்கு?
எஃப்சி வந்து இருக்குங்க ஜி. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க.
இன்சூரன்ஸ் மட்டும் முடிச்சு நம்ம எடுக்கிறவங்க ஏதாச்சும் பண்ணி தரலாமா கஸ்டமருக்கு?
ஆமாங்க. ஆ பண்ணலாங்க ஜி.
பண்ணி தந்துடலாம். சூப்பருங்க. வண்டியில் மற்றபடி எப்படின்னா ஏதாச்சும் வேலை செய்கிற கண்டிஷனில் வருங்களா?
வேலையில் ஒன்றும் இல்லைங்க ஜி.
ம்
வண்டி நல்லா இருக்கு. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும்தான் இருக்குது.
ஓகேங்க.
மற்றபடி வண்டி நல்லா இருக்கு.
மற்றபடி இன்ஜின்லையோ இல்லை மெயின் வேலையில எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் தெளிவாக இருக்குது ஜி.
கொயர் சீட் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ஆ போட்டிருக்காங்க ஜி. ஒரு வாஷ் பண்ணி கொடுக்கணும். வண்டி தெளிவாக இருக்குது ஜி.
ஓகேங்க ஜி. மற்றபடி வண்டி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டாங்களா?
Power steering, power window, central lock, A C எல்லாமே வந்துருக்கும்.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்கு இல்லைங்களா?
ஆ எல்லாம் ஒர்க்கிங்.
இன்ஜின் எப்படி சொல்லிடுறீங்களா?
இன்ஜின் பார்த்தீங்கன்னா பேட்ரி பூசுங்க ஜி.
ஓகேங்க.
எல்லாமே நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
நம்ம எடுத்தாலும் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இருக்காது இல்லைங்களா?
வால்டேல். ஆமாங்க, அது தெளிவாக இருக்குங்க.
ஒரு இன்ஜின்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஓ நீட்டாக
போயிட்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஸ்விஃப்ட் ஸ்விஃப்டெல்லாம் இனிமே நல்லா லைக் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஜி.
இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணலாங்க?
ஜி எல்லா பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், ரெண்டே கால் லட்சம், ரெண்டு இருபது அப்படி விற்கிறாங்க ஜி.
ம் ஓகேங்க. ரெண்டாயிரத்தி ஆறு.
ஆமாங்க. இயர் அண்ட் ஆஃப் நாளைங்க, நியூ இயர் நியூ இயர் வரனாலைங்க உங்களுக்கு வந்து நம்ம சேனல்ந்து வரனால ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகேங்க. ம் ம் ஒன்று எழுபதுக்கு கொடுத்துடலாம்.
எழுபது ஐம்பதாயிரம் ரூபா கம்மிங்க ஜி.
ஓகே. எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி தந்துடலாம்.
ஆமாங்க, ஐம்பதாயிரம் கம்மியாக தரேன்.
சூப்பருங்க. சூப்பர் சூப்பர் ஜி. வண்டி அதுக்கேற்ற மாதிரி நல்லா தெளிவாக தான் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஸ்விஃப்ட்ல ஒர்க்லாம் அந்த வண்டி நல்லா லைக் பண்ணி பிடிக்கும்.
ஆமாங்க, தெளிவாக இருக்கு. ஆமாங்க ஜி, ரொம்ப தெளிவான வண்டிங்க.
ம் ஓகே. ஒன்று எழுபதுனா இப்போ ஃபினான்ஸ் சைடு போனால் எவ்வளோ போடலாங்க இந்த வண்டிக்கு?
ஃபைனான்ஸ் இது போகிற மாதிரி தான் ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா போடலாங்க.
எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும். இது லோக்கலில் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமாங்க.
ஜி இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, அதனால இல்லை ஜி, பரவாயில்ல.
இப்போ நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரடியாக வந்தாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரி சரி, பண்ணித்தரேன் ஜி.
நீங்கள் சொன்ன ப்ரைஸ்ல இருந்து இன்னும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ணி தருமோ பண்ணித்தாங்க.
ஜி எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, வண்டி முக்கியம் இல்லை, ஜனங்க முக்கியம். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி எப்படியே கொடுத்துட்றேங்க. வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வரவங்க, எஸ்சி வர உடுமலைப்பேட்டை சொன்னாலும் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகேங்க.
லோ பட்ஜெட் சசிகபுரம் சொன்னால் city cars அப்படின்னு சொன்னாலும் எல்லா பேர்த்துக்கும் லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க.
என் number nine eight six five three one double seven eight சிக்ஸுங்க.
ஓகேங்க. ம்
சரிங்க, என் நம்பருங்க. இன்னும் number office number nine eight six five three zero one eight three எயிட்டுங்க G.
ஓகேங்க.
இந்த நம்பர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா போதும், நான் வந்து உங்களை கூப்பிட்டுக்குவேன்.
நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் நம்பி வராங்க, அதனால உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணி கொடுங்க.
சரி சரி,
ரொம்ப நன்றி நன்றி.
பண்ணித்தரேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நல்லபடியாக வாங்கி நல்லபடியாக கொடுத்து அவன் நல்லபடியாக அனுப்பிச்சி விடுவேன் ஜி.
ரொம்ப நன்றி நன்றி.